Friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரெட் வச்சு எப்படி Halwa செய்கிறதுன்னுட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்லைஸ் ப்ரெட்டு போல் இந்த ஓரெல்லாம் எடுத்துகிட்டு நான் ஒரு ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம நெய்யில் பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் நம்ம நெய் போட்டுக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் ப்ரெட் பீசஸை அப்படியே போட்டுக்கலாம். நெய்யில் நெய்யெல்லாம் நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. ப்ரெட் அப்போ தான் நல்லா வந்து பொரிஞ்சு வரும். இது வந்து நீங்கள் நெய்யில் பொரிச்சு பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்கேஸ் தேங்காய் எண்ணெய் அதை மாதிரி செய்யும்போது கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக வந்து நம்ம ஆயில் போட்டு பொரித்து எடுத்தாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு நெய் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் நல்லாயிருக்கும். இன்கேஸ் வந்து நான் ஆயில் நிறைய சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னும் போது கொஞ்சமாக இந்த மாதிரி நெய் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா பொரியுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு Halwa வந்து டேஸ்ட்டாக வரும். நல்லா டீப் ஃப்ரை பண்ணுறதுனா டூ மினிட்ஸில் நல்லா பொரித்து எடுத்துடலாம். நான் இன்றைக்கி ஆயில் வேண்டான்றதால கொஞ்சமாக கீ மட்டும் விட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ரெட்டோட ரெண்டு பக்கங்களும் நல்லா பொரியிற அளவுக்கு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. ப்ரெட் நல்லா எந்த அளவுக்கு நமக்கு பொன்னிறமாக பொரிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு Halwa பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக வறுந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் போல் பாதாம் ஒரு நாலு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். முந்திரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு காஞ்ச திராட்சை போட்டாலும் நல்லாயிருக்கும். சில பேருக்கு அந்த புளிப்பு டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னும் போது காஞ்ச திராட்சை வந்து போடாமல் கூட விட்டுடலாம். இப்போ நான் வந்து பாதாம் முந்திரி மட்டும் போட்டிருக்கேன். இன்கேஸ் வந்து இன்னும் நட்ஸ் எல்லாம் நீங்கள் போடணும் அப்படின்னும் போது சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறோன்னும் போது கொஞ்சம் ஹெல்த்தியாக நிறைய நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், சுகர் பார்த்திங்கன்னா நான் அரை கப் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இப்போ அரை கப் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் விட்டுட்டு அப்படியே லைட்டாக இதை கரைச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பிரெட் பீசஸாக அதில் போட்டுருங்க. நல்லா இந்த ப்ரெட்டை வந்து இதில் ஊறுற அளவுக்கு நல்லா அப்படியே கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அரை கிளாஸ் வந்து தண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கப் போல் சுகர் போட்டிருக்கேன். ஒரு நாலு ஸ்லைஸ் ப்ரெட்டு நம்ம எடுத்துக்கிட்டதுக்கு இந்த அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்வீட்டுன்றது அரை கப்புன்றது நமக்கு போதுமான அளவு தான். இன்கேஸ் எனக்கு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னும் போது நீங்கள் ஸ்வீட்னஸ்ஸு இன்னும் கூட ஒரு அரை கப் போல் நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் இதை நல்லா இப்படி கட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதை பாலில் ஊற வச்சு போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ்ஸு எடுப்பாக இருக்காது. அதனால் வந்து நம்ம ஃப்ரை பண்ணதை இதை மாதிரி ஜீராவில் அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாலில் ஊற வச்சு போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் உங்களுக்கு எடுப்பாக இருக்காது. அதனால் இந்த ஜீரா வந்த உடனே இதில் நம்ம போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதை கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஒரு ஒரு லிட்டர் பால் வந்து அரை லிட்டர் போல் சுண்டை காய்ச்சிட்டு இதில் போட்டுட்டிங்கன்னா டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மில்க் மெய்ட் இருக்கிறதால கொஞ்சம் போல் நான் மில்க் மெய்டை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வீட்லேயே வந்து மில்க் மெய்டு எப்படி செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு ஒரு நாள் சொல்லி கொடுக்குறேன். நம்ம கேஸை ஆஃப் பண்ணுற டைமில் இந்த மில்க் மெய்டை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு கலர் கலரிட்டு நிறுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பிரெட் Halwa ரெடி ஆகிடும். ஒரே ஒரு கொதி வந்ததுன்னா இந்த எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பாதாம் முந்திரி எல்லாமே வந்து ப்ரெட்டோட நல்லா மிக்ஸ் ஆகி அந்த நெய்யோட மணம் பார்த்திங்கன்னா நல்லா மில்க் மெய்டோட சேர்ந்து எல்லாமே நல்லா கலந்து வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து தண்ணி மட்டும் இந்த அல்வாக்கு நிறைய விடக்கூடாது. ஒரு அரை கிளாஸ் போல் விட்டுட்டு அதிலேயே சர்க்கரையை கரைச்சிட்டு இந்த ப்ரெட்டை போட்டு நீங்கள் செய்தால் தான் வந்து இதை மாதிரி நல்லா Halwa பதம் வரும். இதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணும்போது ஏலக்காய் போட்டுட்டு ஒரே ஒரு கலர் இப்படி கலரி விட்டுருங்க. சூப்பரான பிரெட் Halwa ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் இப்போ டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன்.
சுட சுட சூப்பராக இருக்குது. அந்த ப்ரெட்டு பொரிஞ்சுது பாருங்கள், அந்த கிறிஸ்பினஸ் வந்து இன்னும் இருக்குது. நமக்கு சூடாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அப்புறம் அந்த முந்திரி பாதாம் எல்லாம் நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. அப்புறம் வந்து மில்க் மைட் ஊற்றணும் பாருங்கள், அந்த பாலோட டேஸ்ட் வந்து நல்லா கூடி வந்திருக்கு. இன்கேஸ் நீங்கள் பாலை நல்லா சுண்டை காய்ச்சிட்டு ஊற்றுனீங்கன்னா இந்த மில்க் மைடோட அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த பிரெட் halwa சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. ஃபைவ் மினிட்ஸில் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி வந்து பிரெட் halwa செய்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Viji Thiags channel பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.